நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மேலதிக விசாரணைகளுக்காக மித்தனிய பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அவர் உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அருண விதானகமகே எனப்படும் கஜாவின் கொலை தொடர்பாகவும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது மேலும் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முந்தைய நாள், அதாவது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கெகல்பத்த பத்தேமவின் அறிவுறுத்தலின் பேரில் தானும் கமாண்டோ சலிந்தவும் மிதினிய பகுதியில் தங்கியிருந்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். எனினும் ஹெகல்பத்த பத்தேம உடனடியாக கொழும்புக்கு வருமாறு அறிவித்ததை தொடர்ந்து இருவரும் ஒரே நாளில் கொழும்புக்கு வந்ததாகவும் மறுநாள், அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நீதிமன்ற வளாகத்துக்குள் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அருண விதானகமகே என்கின்ற கச்சாவை கொல்ல பத்தேம வண்டியையும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மித்தனியவுக்கு அனுப்பியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இருப்பினும் திடீரென்று மாற்றப்பட்ட திட்டத்தின்படி சஞ்சீவை கொல்ல அவர்கள் விரைவாக கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டிருக்கலாம் என்றும் பதினெட்டாம் தேதி கச்சாவை கொல்ல மற்றுமொரு தரப்பினர் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே சஞ்சுவை கொன்றுவிட்டு தப்பி சென்ற இஷாரா செவ்வந்தி பயன்படுத்திய மொபைல் போனும் கம்பஹா பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் விசாரணை அதிகாரிகளினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியில் தப்பி செல்லும் போது முச்சக்கர வண்டி சாரதியிடம் போனை கொடுத்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இத்தொலைபேசியிலிருந்து மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் அதன்படி பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. கெஹல்பத்த பத்தேமவின் அறிவுறுத்தலின் பேரில் மத்துகமிஷான் தொடங்குடவைச் சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் அவருக்கு வசதியாக தங்குமிடத்தை வழங்கியதாகவும், ஆனால் அவர் வீட்டை விட்டு வெளியேறும் வரை அவர் இஷாரா செவ்வந்தி என்பது தனக்கு தெரியாது என்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் தெரிவித்திருக்கின்றார்.